Hi ஜாக்ரீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் சண்டே எடுத்துகிட்டு இருக்கேன். இதை எப்போ எடிட் பண்ணி போட போகிறேன்னு தெரியல. சும்மா இன்றைக்கி ரேண்டமாக இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறேன், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ தான் தூங்கி எழுந்தேன், அதான் இப்படி இருக்குது. பொட்டு வேறு வைக்கணும். ஓகே, வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
பாப்பா தூங்கி எழுந்திச்சிட்டா, இப்போ தான் எழுந்திச்சிருக்கா. இன்னும் அவளுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? டீ கொடுக்கணும். டீ குடிக்க போகிறோம். ஓகே, ஒன் பை ஒன்னாக இன்றைக்கி விளாக்ல என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீ குடிச்சிட்டு இருக்கேன். பாப்பா வந்து பால் குடிச்சிட்டா. டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து காலையில் எங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணணும்? தோசை சுடணும்னு சொல்லு.
ஆஹா வேணாம்.
வேறு என்ன வேணும்?
சப்பாத்தி வேணும்.
சப்பாத்தி வேணுமா? சரி, இன்னைக்கு தோசை, நைட்டுக்கு சப்பாத்தி. ஓகே?
ஓகே.
தோசை சுட்டுட்டு மத்தியானத்துக்கு வந்து சிக்கன் தான் பிரியாணியா இல்லை குழம்பான்னு தெரியல, பார்ப்போம். ஹாய் காய்ஸ், வாங்க மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணலாமா? எங்கள் பாட்டி வந்து சிக்கன்லாம் நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து 1 kg. அப்புறம் குழம்புக்கு இன்னைக்கு குழம்பு தான், பிரியாணி இல்லை. அம்மா வந்து லேட்டாக வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு கொஞ்சம், ஃப்ரை கொஞ்சம். ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குழம்புக்கு பீஸாக தானே நல்லாயிருக்கும். ஸோ அதனால தனியாக எடுத்து வச்சுப்போம். நாங்கள் ரொம்பலாம் வைக்கல, இன்னைக்கு கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா வேஸ்ட் ஆகிடுது குழம்பு. மத்தியானத்துக்கும் நைட்டுக்கு தோசைக்கு மட்டும் குழம்பு வச்சுக்கலாம். ஓகே, எடுத்து நான் பிரித்து வச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ வந்து நான் சிக்கன் வந்து தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து நம்ம பொடி தடவி வச்சுக்கலாம். என்னென்ன பொடினா, கலருக்காக வந்து காஷ்மீரி பொடி கொஞ்சம். சரி, ஓகே, இதுலேயே போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி பொடி கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். வந்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லாவே ஃப்ரை பொடியெலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு வந்து வெங்காயம் பூண்டு ரெடி பண்ண போகிறேன். சோறு வந்து வெந்துட்டுருக்கு. குழம்புக்கு இனிமேல் தான் வைக்கணும். பாத்திரம் வேறு கிடக்கு விளக்குறதுக்கு. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கலாம். நல்லெண்ணெய்.
கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கான ஸ்பைசஸ், பிரியாணி இலை, சீரகம், கொஞ்சம் சோம்பு, அப்புறம் கசகசா, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா பொரியவும் சின்ன வெங்காயம் நாங்கள் 3 பேருன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கோம். ஏன்னா சிக்கனும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ சின்ன வெங்காயம் போட்டு அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு. சிம்மில் வச்சுருந்தா இப்போ ஃபுல்லாக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரில, கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது. ஆனால் நேரில் வந்து நல்லாவே கோல்டன் கலரில் வந்துருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் அரைக்கலை, கடையில் வாங்கினது தான் போடுறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நல்லா அதோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஃபுல்லாக வச்சுக்கலாம். வதங்கிருச்சு நல்லா. அப்புறம் வந்து சிக்கனை இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுவும் அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கிடணும்.
கொஞ்ச நேரம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளி அப்புறம் தேங்காய் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்கள், அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். ஓகே, அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச பேஸ்ட் வந்து இந்தா இருக்குது. இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் கறி கொஞ்சம் வெந்திருக்கும். வாங்க எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி இதுலேயே நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து அந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதில் வேறு எதுவும் இல்லை, தக்காளி அப்புறம் தேங்காய் சோம்பு கொஞ்சோண்டு ஜீரகம், இது மட்டும்தான் போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றி அதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் சேர்த்து நம்ம ஊற்றிடலாம். இதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் லைட்டாக போட்டால் போதும், ஏன்னா சிக்கன் நம்ம வாஷ் பண்ணையிலையும் மஞ்சள் போட்டிருப்போம். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் chilli powder, Kashmir chilli powder வந்து கலருக்காக கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டு, ஓகே, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன். வெயிட் பண்ணுங்கள். நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்படி கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்குதா? இதோட நான் கொஞ்சம் இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், ஆனால் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது வத்தி வரையில் எல்லாம் மிக்ஸ் ஆகி கரெக்டாக வத்தி வரையில் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இப்போ வந்து வெங்காயம் வதக்கையில் உப்பு போட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். போட்டுட்டு உப்போட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குழம்ப க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருவோம். அது கொதிச்சு வரையில் நம்ம பார்ப்போம் எப்படி. உப்பு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணையில் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும்.
ஓரளவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ கொதிக்கையில் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். சோறு ரெடி ஆகி குழம்பு வந்து அடுப்பில் வச்சாச்சு, கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்துட்டு சிக்கன் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து வெளில காய வச்சுருக்கோம். அது நல்லா உப்பு அதோட மசாலா எல்லாம் ஊறவும் அதை நம்ம ஃப்ரை பண்ணுவோம். ஓகே, வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ குழம்பு வந்து வெந்துருச்சா என்ன, கொதிக்குதா என்ன, நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஐயோ சுடுது. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன்லாம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, உப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு பத்தலை. இன்னும் கொஞ்சம் நம்ம குழம்பு பொடி போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்லேயே இருக்கட்டும். அப்புறம் வந்து இன்னொரு அடுப்பில் நம்ம முட்டையை வேக போட்டுக்கலாம். ரெண்டு முட்டை தான் பாப்பாக்கும் பாதிக்கும். முட்டை வந்து அவ்வளோவா நான் சாப்பிட மாட்டேன். ஸோ ரெண்டு முட்டை இது வேகட்டும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுக்கோ, அப்புறம் சிம்மில் வச்சுக்கோ. இப்போ கிச்சனை க்ளீன் பண்ணலாமா? மழை பெஞ்சு வெக்கையெல்லாம் இல்லாமல் இருக்குது, ஆனால் எப்படி வேர்க்குதுன்னே தெரியல. ஓகே, அடுப்பில் வந்து முட்டையும் குழம்பும் வச்சாச்சு. அப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். குழம்பு இப்போ நம்ம பொடி போட்டிருக்கோம். ஸோ அது வரைய அது நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாமே கரெக்டாக வர்ற வரைய நம்ம வெயிட் பண்ணுவோம். எனக்கு அவ்வளோவா சமையலாம் தெரியாது. இப்போ நான் தனி வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கும் போது தான் நானும் கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அம்மாட்ட ஃபோன் போட்டு கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். அவ்வளோவா ரொம்ப நல்லா சமைப்பேன் அப்படிலாம் எனக்கு தெரியாது. ஓரளவு எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். அது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள். குழம்பும் முட்டையும் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிக்கணும். சிக்கனை பொரிச்சிட்டு பாப்பா தூங்குறா, அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது. அவள் முழிச்சிருந்தானா ஃபோன் கேட்பா, ஃபோனை வச்சு கொடுத்துட்டு நான் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ வந்துட்டு அவள் தூங்குறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. சமையல்லாம் பண்ணிவிட்டு பாப்பா எடுத்து சாப்பிட்டு கொடுத்துட்டு நான் சாப்பிட்றேன்னா என்னன்னு தெரில, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நானும் தூங்கணும். ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள் செல்லக்குட்டீஸ். குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சா என்னன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நிறையா இருந்ததா, இப்போ வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மிக்ஸ் ஆகி வற்றி வந்துடுச்சு. குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இப்போ வந்து குழம்பு வந்து நம்ம தாளிச்சு விடணும். தாளிச்சு விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குழம்பு வந்து தாளிச்சு விடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டையை வந்து லைட்டாக தான் வெந்திருக்கு. இறக்கி வச்சுட்டு தாளிச்சு.
குழம்புக்கு வந்து நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஸ்மெல்லாக சாப்பிட நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகவும் கடுகு, அப்புறம் கொஞ்சம் 2-3 கருவேப்பிலை மட்டும் போதும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ முட்டையை தூக்கி அடுப்பில் வச்சிருவோம். அவ்வளோதான் செலக்டீஸ், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போ முட்டையும் வேக போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் பொரிக்கலாம் வாங்க. இன்னைக்கு சண்டே சமையல் எல்லாம் முடிஞ்சு சிக்கன் வந்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணதை வந்து உங்ககிட்ட காமிக்கலை. வாங்க இன்றைக்கி என்னென்ன சமையல் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸ், நல்லா சுட சுட சூடாக ஒயிட் ரைஸ். அப்புறம் வந்துட்டு டடான், எப்படி இருக்குது சிக்கன்? சிக்கன் குழம்பு, அப்புறம் சிக்கன் ஃப்ரை. ஃப்ரை பண்ணதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நைட்டுக்கு வந்துட்டு சப்பாத்தி இல்லைன்னா தோசை. இந்த சிக்கன் குழம்பு வச்சு சப்பாத்தி இல்லைன்னா தோசை, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.